ஜெர்மனியில் அதிகரிக்கப்படும் அடிப்படை சம்பளம் வெளியான முக்கிய தகவல். ஜெர்மனியில் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜெர்மனியில் தற்போது அடிப்படை சம்பளமானது ஒரு மணித்தியாலத்திற்கு 12 யூரோக்கள் 41 சென்டாக காணப்படுகிறது. இந்த நிலையில் 2025ஆம் ஆண்டு இந்த அடிப்படை சம்பளமும் அதிகரிப்பு நடைமுறைக்கு வரும் என தெரிய வந்துள்ளது. அதற்கமைய தற்போதுள்ள சம்பளம் ஜனவரி மாதம் முதல் 41 சென்டினால் அதிகரிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஜெர்மனியின் அதிபர் ஓலாஃப் ஸ்கோல்ஸ் அவர்கள் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் ஜெர்மனியின் அடிப்படை சம்பளத்தை 15 யூரோவாக அதிகரிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்மொழிந்திருந்தார். ஜெர்மனியின் தொழில் அமைச்சரான உஃபேட்டஸ் ஹைல் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் ஜெர்மனியின் அடிப்படை சம்பளத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற கருத்தை முன்மொழிந்துள்ளார். இந்த நிலையில் ஜெர்மனியுடைய பல தொழில் வழங்குநர்கள் ஏற்கனவே இவ்வகையான அரசியல் திட்டத்திற்கு தமதுக்கு எதிரான கருத்தை தெரிவித்திருந்தனர். அதாவது இவ்வாறு அடிப்படை சம்பளமானது அதிகரிக்கப்படும் பொழுது தொழில் நிறுவனங்களானது நட்டத்தை எதிர்கொள்ளக்கூடிய அபாயம் உள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.